ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு கறி மசால் தூள் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும் இந்த மசால் தூள். இது பார்த்திங்கன்னா சிக்கன், மட்டன், வெஜ்ஜு குருமா, முட்டை குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது நார்மலாக புளிக்குழம்பு, சாம்பார் இதுக்கு இந்த மிளகாத்தூள் நம்ம சேர்க்கக்கூடாது. இது நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு குருமா இதுக்கெல்லாம் சேர்த்துங்க. ரொம்ப டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு என்னென்ன தேவையான பொருள், எந்த அளவுகளோடு சேர்க்குறேன் அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலாத்தூள், சத்து மாவு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. இந்த மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ மல்லி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம எல்லாமே வறுத்து தான் செய்ய போகிறோம். நான் வறுக்கும் போதே ஒன்று ஒன்றா என்னென்ன தேவைங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரை கிலோ மல்லியை வந்து நான் நான் கடாய்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துங்க. பெரிய கடாயினா நீங்கள் எல்லாமே சேர்த்து வறுக்கலாம். நான் சின்ன கடாய் வச்சுருக்கிறதுனால ரெண்டு பாதியாக பிரித்து தான் நான் வறுத்தெடுக்கிறேன். அடுப்பை பார்த்திங்கன்னா ஹையில் வைக்காமல் மீடியமாக வச்சு நல்லா வாசனை வரணும். அதே சமயம் வந்து மல்லி வந்து கரிஞ்சிடக்கூடாது. நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா சூடு கரெக்டான அளவாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், மல்லி நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம இது கையில் எடுத்து பார்த்தோம்னா அந்த கை சூடு நமக்கு தாங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்பலாம் வறுக்கணுங்கிறது கிடையாது. அதே சமயம் கரிஞ்சிடவும் கூடாது. அடுப்பை வந்து ஹையில் வைக்காமல் மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துங்க. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா மீதம் இருக்கிற மல்லியும் நான் இன்னொரு டைம் வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பையும் வந்து நம்ம வறுத்து எல்லாமே அடுப்பை வந்து நீங்கள் மசாலா வறுக்கும் போது அடுப்பை ஹையில் வைக்காதீங்க, மீடியமாக வச்சுங்க. இப்போ சோம்பையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. எல்லாமே எதுவுமே கரிஞ்சிடக்கூடாது. எல்லாம் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ மிளகு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சீரகம். சீரகமும் ஐம்பது கிராம் அளவு தான் எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே அரை கிலோ மல்லிக்கு நான் சொல்கிற அந்த அளவு. கிராம்பு பார்த்திங்கன்னா அஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பட்டை பார்த்திங்கன்னா பத்து கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு வகையான பட்டை இருக்குது. சுருள் பட்டை, இந்த பட்டை நார்மல் பட்டை. இதில் நீங்கள் எதை வேணுமாலும் எடுத்துங்க, ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இதையும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதையும் நம்ம மாற்றிக்கலாம். இதெல்லாம் சூடு ஏறினா போதும். இப்போ ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா மசாலாவுமே நம்ம வறுத்து தான் செய்ய போகிறோம். இதில் இப்போ கசகசா ஒரு பத்து கிராம் எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம அது வந்து பொரியிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே அது பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதையும் மாற்றிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே நான் தனித்தனியாக தான் வறுத்து எடுக்கிறேன். எல்லாம் ஒன்று சேர்த்து வறுக்காமல் தனித்தனியாக தான் வறு வறுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பிரிஞ்சியில் ஒரு நாலஞ்சு இலை, கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துங்க, ரொம்ப தேவையில்லை. ஒரு ஸ்டார் நட்சத்திர சோம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு சேர்த்துருக்கேன். இது அதிகமாக சேர்க்கல, இது மூணுமே குறைவான அளவு தான் சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா மசாலாவும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா மிளகா தான் வறுத்தெடுக்க போகிறோம். மிளகா எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ மல்லிக்கு இரநூத்தம்பது கிராம், கால் கிலோ அளவுக்கு நான் மிளகா எடுத்திருக்கேன். காம்பு எடுக்காமல் தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ வறுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த மிளகா நெடியேறாமல் இருக்கிறதுக்கு தான். அதுக்காக தான் நான் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம வந்து மிளகா வந்து நான் ரெண்டு பாதியாக தான் வறுத்தெடுக்க போகிறேன். ஏன்னா ஒரே டைமாக அதை வறுக்க முடியாதனால, சட்டி சின்னதாக இருக்கிறதுனால நான் ரெண்டு டைமாக பிரித்து தான் நான் அதையும் வறுத்தெடுக்கிறேன். அதாவது மிளகா வந்து சட்டி சூடே போதும். நமக்கு அடுப்புலாம் ஹைலையும் வைக்க வேண்டாம், மீடியமாகவும் வைக்க வேண்டாம். அடுப்பை ரொம்ப லோவாக வச்சுட்டு சட்டி சூடில் சும்மா லைட்டாக சூடு ஏறினா போதும். அந்த அளவுக்கு நீங்கள் மிளகா வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். பாருங்கள், மிளகா லைட்டாக தான் சூடு ஏற அளவுக்கு தான் நான் வறுத்துருக்கிறேன். இப்போ அதையும் நம்ம இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுக்காமல் சேர்க்குறது பார்த்திங்கன்னா முந்திரி ஒரு பத்து கிராம், பாதாம் ஒரு பத்து கிராம், கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சள் ஒரு பத்து கிராம் சேர்த்துருக்கேன். இது மூணையும் நான் வறுக்காமல் தான் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ வறுத்த மசாலா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே அரைக்க போகிறதில்ல. நல்லா வெயிலில் காய வச்சு தான் எடுக்க போகிறேன். நல்லா காய வச்சுட்டு நம்மளுக்கு மிளகாலாம் நல்லா காயணும். காய வச்சு எடுத்து நம்ம அரைச்சி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் கூட கெட்டு போகாது. நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் மிளகாத்தூளை அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிங்க, மிஷினில் கொடுத்தீங்கன்னா அரைச்சி கொடுத்துருவாங்க. சூப்பராக அரைச்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மிளகாத்தூள் இருந்தாலே போதும், சிக்கன், மட்டன், வெஜ்ஜு குருமா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வேறு எந்த பொடியுமே சேர்க்க வேண்டியதில்லை. இதை மட்டும் சேர்த்தாலே போதும். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.